கூடிய எனது அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கும் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற முழக்கத்தோடு நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அடிப்படை அரசியல் அமைப்பை மாற்ற வந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் மற்ற கட்சிகள் எல்லாம் சீட்டு பேரமும் நோட்டு பேரமும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்வைத்து 40 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை முன்னிறுத்தி பரப்புரை செய்து கொண்டிருந்ததை மக்கள் பார்த்திருப்பீர்கள். அதையேதான் திரும்பவும் சொல்கிறோம். 40 தொகுதிகளில் 20 ஆண் வேட்பாளர், 20 பெண் வேட்பாளர் என பாலியல் சமத்துவத்தை முன்னிறுத்தி அப்பழுக்கற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எங்கள் கைகளில் கரங்கள், எங்கள் கைகளில் கரைகள் இல்லை, நாங்கள் உத்தமர்கள் என்று இந்த இடத்திலே நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். மக்களிடத்திலே ஒரு கேள்வி, பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன? பாஜக தமிழ்நாட்டுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? மக்கள் ஏன் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும்? என்ன பண்ணுச்சு பாஜக? நீ வெள்ளத்துல இருக்கிறப்ப வந்ததா? எதுக்கு வந்த பாஜக? இன்னைக்கு ஓட்டு கேட்க மட்டும் மோடி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து போயிட்டு இருக்காரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜக? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருடைய கணக்கிலும் 15 லட்சம் போடப்படும் என்று சொன்னது மோடி, சொன்னது மோடி. பின்பு அமித்ஷா என்ன சொன்னாரு? அரசியல் ஜூம்லாக்காக மோடி சொன்னாரு. அவர் அவருடைய பாணியிலேயே சொன்னாரு, சொன்னது மோடி. பின்பு பண மதிப்பிழப்பு 3 மாசம் பொறுத்துக்குங்க, நாட்டையே சொர்க்கமாக்கி விடுகிறோம் சொன்னது மோடி. 3 மாதம் இல்ல, 3 ஆண்டு பொறுத்துக்கிட்டோம், நாடு சொர்க்கமாகவில்லை, சுடுகாடாக மாறியது, சுடுகாடாக மாறியது. இதுதான் நடந்தது. பின்பு CAA, NRC, இப்படி மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது பாஜக. இந்த பாஜக இந்த நிலத்துக்கு தேவையா? நீ எதுக்கு வரப்போற தமிழ்நாட்டுல? இன்னொரு பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் கட்ட வரப்போறியா? இல்ல இயேசுநாதர் கோயிலோட இடிச்சு ஈசன் கோயில் கட்ட வரப்போறியா? எதுக்கு வரப்போற? எதுக்கு நீ இந்த நிலத்துல பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் ஒருபொழுதும் எண்ணக்கூடாது. அப்படியே இந்த பக்கம் வந்தா காங்கிரஸ், ரெண்டு பேருக்கும் கொள்கையில் மாற்றம் இல்ல, கட்சி வேறுபாடு, தலைவர் வேறுபாடு, கொள்கை ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இவன் சாஃப்ட் இந்துத்துவா, இவன் ஹார்ட் இந்துத்துவா, இவ்வளவுதான் கொள்கை. என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் இந்த நிலத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க கூடாது, பிடிக்க கூடாது. எங்க அண்ணன் சொன்னார்ல, என் இனத்தை கொன்ற காங்கிரஸை ஒழிக்காமல் நான் ஓய மாட்டேன்னு. ஆமா, என் இனத்தை கொன்றது எப்படி கொன்றது? அமைதி படை என்ற ஆயுதப்படையை அனுப்பி என் இனத்தை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது காங்கிரஸ். கூட நின்றது திமுக. திமுக நினைச்சு இவன் பேசுவான், நான் தான் பிஜேபி எதிர்க்க வந்த புனிதர் என்று பேசுவான். என்ன பண்ணுவான்? ஒரு எதிர்ப்பும் கிடையாது. நீட்டு தேர்வை நாங்க வந்தா ரத்து பண்றோம். 3 வருஷம் ஆச்சு, எங்க ரத்து பண்ணீங்க? ஒண்ணும் கிடையாது. இப்போ மோடியோட ஸ்ரீபள்ளி மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்ப்போம், ஸ்ரீபள்ளியை ஆதரிப்போம். எப்படி இதெல்லாம்? இப்போ கடைசியா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாடகம் ஒண்ணு போட்டாங்க. என்ன நாடகம்னா, சனாதனத்தை நாங்கள் தான் ஒழிப்போம் என்று.
சனாதனத்தை ஒழிப்போம். யாரு சனாதன மாநாடுல எங்க அண்ணன் சேப்பாக்கத்தின் சேகுவாரா உதயநிதி சனாதனத்தை ஒழிப்போம். இதுவா சனாதன ஒழிப்பு? சனாதனம்னா என்னையா? சாதிதான் சனாதனம், சனாதனம் தான் சாதி. சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? கிருஷ்ண பரமாத்மா தலையிலிருந்து பிறப்பவன் பார்ப்பனர், தோளிலிருந்து பிறப்பவன் சத்திரியன், தொடையிலிருந்து பிறவன் வைஷ்ணவியன், காலிலிருந்து பிறப்பவன் சூத்திரன். இந்த வர்ணாசிரம கோட்பாடு தான் சனாதனம். அதை ஒழிக்கணும். எப்படி ஒழிப்ப? பிரபாகரன் பெரியாரின் பிள்ளைகள் மாதிரி சூரன் கிடையாது. நாங்க பிரபாகரன் வீர வரலாற்றை படித்து வந்த வீரர்கள். எப்படி ஒழிப்ப? டேய், எப்படிடா ஒழிப்ப? தலையிலிருந்து மயிர் தாண்டா முளைக்கும். எந்த மயிராண்டியும் முளைக்க மாட்டான், எந்த மயிராண்டியும் பிறக்க மாட்டான். சொல்றதுக்கு துணிவு இருக்கா? திமுக ஒருத்தனுக்கு துணிவு இருக்கா? சனாதனம் என் மயிருக்கு சமமானது சொல்லுவியா? துணிவு இருக்கா? சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டா நீ திமுக பாஜக எதிர்த்துட்டியா? இல்ல, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நிலத்திலே நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர் கிள்ற மாதிரி கிள்வாரு, அவர் அழுற மாதிரி அழுவாரு. ஒண்ணும் கிடையாது. மக்கள் விழிப்புணர்வு வரணும். நாம் தமிழர் கட்சி என்ன நிக்குது? எதுக்கு நிக்குது? மண்ணுக்கும் மக்களுக்குமாக நிக்கிறோம். எங்களுக்கு ஒரு அளப்பரிய கனவு உண்டு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், இது ஏது மற்ற ஒரு தேசத்தை படைக்கணும், தூய தேசத்தை படைக்கணும் இப்படின்ற ஒரு கனவு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? ஐயா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காலுங்கள் இளைஞர்களே, அந்த கனவை சுமர்ந்து நிற்கிறோம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னது போல, உன்னால் சுமக்க முடியாத ஒரு பெருங்கனவை சுமந்து நில், அதுவே உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிது. சுமந்து நிற்கிறோம். யாரு? நாங்க, நாம் தமிழர் கட்சியினர். இளைய புரட்சியாளன் பகத்சிங் சொன்னதை போல, பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்கிறான். அப்படிப்பட்ட இந்தியாவை உருவாக்க நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் என்ன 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 எதிர்க்கு கேட்பீங்க. பாராளுமன்ற பிரதமர் யார் கேட்பீங்க. நீ வந்து பொதுப்படியா யோசிக்காத. உலகத்தில் எந்த ஒரு மாற்றத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்தே தொடங்குன்றான். உன் தொகுதியிலிருந்து தொடங்கு. காங்கிரசுக்கு போடுவியா? பாஜக போடுவியா? நாம் தமிழர் கட்சிக்கு போடுவியா? இந்த மண்ணின் மக்களுக்கு போடுவியா? உன்னை கொன்றொழித்தது காங்கிரஸ், கூட நின்று சிரித்தது பாஜக, வேடிக்கை பார்த்தது திமுக. இவை எல்லாவற்றையும் எதிர்த்து போராடியது நாம் தமிழர் கட்சி. இதை மனதில் வைத்து நீங்கள் எல்லாரும் வாக்களிக்க வேண்டும். எளிய பிள்ளைகள் எங்களை எப்படியெல்லாம் ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சின்னத்தை தராம முடக்கிறான், என்னையே எப்படியெல்லாம் ஒடுக்குறாங்க நீங்க பாக்குறீங்க. நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள். எங்களுக்கு என்று ஒரு வீர வரலாறு இருக்கிறது. அப்படி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக அப்பழுக்கற்ற உழைக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள். பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் பாராளுமன்றத்தில் சாதித்து காட்டுவோம், சாதித்து காட்டுவோம், வென்று காட்டுவோம். பாருங்க, வென்று காட்டணும்னா அப்ப கேளுங்க. வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதைய புரிவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள். உதவாதி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.